அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய ஞானசரியை அல்லது வாய்வரை ஆற்றல் என்னும் தலைப்பில் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். 17வது பாடல். முயன்றுலகில் பயனடையா மூடமதம் அனைத்தும் முடுகி அழிந்திடவும் ஒரு மோசமும் இல்லாதே இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கும் நிலை பெறவும் எம்மிறைவன் எழுந்தருளல் இது தருணம் கண்டீர். துயின்றுணர்ந்தே எழுந்தவர் போல் இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றது இது தொடங்கி நிகழ்ந்திடும் நீர் பயின்றறிய விரைந்து வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமே. அதாவது பேரறிவுடைய பெரியவர்களால் பெருந்தவ முயற்சிகளினால் கண்டு உரைக்கப்பட்ட மதங்கள் எல்லாம் மூட மதங்களே ஆகும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அதாவது கடவுள் உண்மை மறைபட்டு கிடந்த கருத்து குவியல்களே மூடமத கொள்கைகள் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அந்த மூட மதங்கள் உலகிற்கு உண்மையான மெய்ப்பயனை உண்டாக்கவில்லை. மக்களுக்கு அதனால் எந்த பயனும் இல்லை. ஆகவேதான் நாம் அருட்பெருஞ்சோதி அந்த மூடமதங்கள் எல்லாம் விரைந்து ஒளிந்திட வேண்டும் என்கிறார்கள். இதனோடு கூட இயல்பாகவும் இயற்கை உண்மையாகவும் எல்லோருக்கும் பொருத்தமானதாகவும் இருக்கும் ஒரு ஒப்பற்ற சுத்த சன்மார்க்கத்தை எங்கும் தோன்றி நிலைபெறச் செய்ய வேண்டி இப்பொழுதே இங்கு சிறநடு சிற்றம்பல சிற்றவையில் எழுந்தருளி எழுந்து அருள்கின்ற தருணம் இந்த தருணம். அதற்கு ஏற்ற தருணமாக அமைந்துள்ளது. இதை நீங்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று வள்ளற்பெருமான் சொல்கின்றார்கள். இதையெல்லாம் இப்போ இறைவன் வந்து எழுந்தருள்கிற தருணம் இதுவாக இருக்கிறது, இந்த தருணம். அதனால் நீங்கள் வந்து எல்லாம் முயற்சியோடு இருக்க வேண்டும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். இது முதலாக இறந்தவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்று சொல்கிறார்கள். அந்த பாடலில் வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அப்படின்னு சொன்னாக்க இறந்தவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்று வள்ளற்பெருமான் சொன்னது என்னவென்றால், இதுவரை இறைவனை பற்றி தெரிந்து கொள்ளாது செயலற்று கிடந்த ஆன்மாக்கள் அருள் ஒளியால் சிறநடு சிற்றம்பலத்தில் உள்ள ஆன்மாக்கள் எழுப்பப்பட்டு, அதாவது அந்த உணர்வு இறைவன் நம்முள்ளதாக இருக்கிறாரு, சிறநடு சிற்றம்பலத்தில் தான் நான் இருக்கிறாருன்னு அந்த ஆன்மா வந்து உணர்வுனால் எழுப்பப்படுது உள்ள. அப்படி எழுப்பப்பட்டு தூக்கத்திலிருந்து எழுந்தவர்கள் கனவுகளை விட்டு நினைவு நிலைக்கு வந்ததும், அந்த தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு அந்த கனவுல வந்து உண்மையாக நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் தூக்கத்திலேருந்து எந்திரிச்சது இருந்தால் அது கனவு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்படி கனவு நினைவுலகுக்கு வந்ததும் தான் இதுவரை கண்டது பொய், அது நெசமானது இல்லை என்று கண்டுகொள்வார்கள். அது வந்து உண்மையானது இல்லை, நாம் கனவில் கண்டோம்னு அவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. நினைவுலக இவ்வுலக வாழ்க்கை அனுபவிக்கின்றார்கள். இந்த உலகத்தில் இருக்கிற அந்த வாழ்க்கையை அவங்கெல்லாம் அனுபவிக்கிறாங்க, எல்லாருமே அனுபவிக்கிறோம். அதுபோல் ஆன்மா விழிப்படைந்து அகத்திலே உள்ளே, அந்த நம்ம புருவ மத்தியில் உள்ளே, நம்ம உடம்புல உள்ள ஆன்மா எழுந்தவன் மாயா உலகை கடந்து, அப்படி வந்து உள்ளே வந்து உணர்ச்சியினால் இறைவனை பற்றி உண்மையை உணர்ந்து அந்த ஆன்மா விழித்து கொண்டால், எழுந்து கொண்டால், அதுதான் துவக்கத்திலிருந்து எழுந்து கொள்ளுறதுன்ட்டு பெருமான் சொல்கிறாங்க. உள்ளே எழுந்தான் மாயா உலகை கடந்து, அப்போ எழுந்துட்டாக்கா அந்த மாய உலகை மாயந்தான் உணர்ந்து அதை கடந்து அருள் ஜோதி மயமாகி அதை ஆனந்த காட்சியோடு தன்னுள்ளே நிகழ்வதை காண்கிறார்கள். அப்படி உணரும்போது தங்களுக்குள்ளேயே அந்த ஆன்ம காட்சியில் அவங்க வந்து உள்ளே வந்து அகத்திலே உள்ளே வந்து புருவ மத்தியில் அதை காண்கிறார்கள். இது வந்து எப்படின்னாக்கா சத்து விசாரத்தோடு உள்ள ஒருத்தருக்கு ஒரு இறைவனை பற்றி தங்களை பற்றி சேர்ந்துக்கிறது சத்விசாரம்னு பெருமான் சொல்கிறாருங்க. அந்த சத்விசாரத்தோடு உள்ளே உணர்ந்து தயவோடு இருந்தால்தான் அகத்திலே வெளிப்படும்.
அது வெளியில் வந்து நம்மளுக்கு வந்து அது வந்து தெரியும். அப்போ தான் அகத்தில் வந்து உள்ளத்தில் வந்து அது வெளிப்படும். அது வந்து இறைவன் இருக்கிறது நமக்குள்ளே இருக்கிறத நம் புருவ மத்தியில் இருக்கிறத உணர்வோம். இதைத்தான் பயின்று அறிதல் என்று வள்ளற்பெருமான் குறிப்பிடுகிறார்கள். அதைத்தான் வந்து பயின்று அறிதல்ன்ட்டு அந்த பாட்டில் சொல்லுவாங்க. பயின்று அறிதல் அதைத்தான் வள்ளற்பெருமான் குறிப்பிடுகின்றார்கள். அந்த அப்படிப்பட்ட எழுப்பப்பட்ட அந்த உணர்வு நிலையில் உள்ள அந்த அறிவால் தான் படியாத படிப்பை படிச்சிடலாம். படிக்காத படிப்பையெல்லாம் இறைவன் உணர்த்தி உள்ளே படிச்சுக்கலாம். அதைத்தான் பெருமான் தான் அந்த மாதிரி தான் படித்ததாக சொல்கிறாரு பாட்டில். படியாத படிப்பை படித்திடலாம், கல்லாத கல்வியை கற்று அறியலாம், ஓதாது உணர்ந்திடலாம். ஓதாதுன்னா படிக்காமையே நாம் வந்து அது உள் உணர்வினால் இறைவனால் நாம் உணர்த்தப்படுவோம். ஓதாது உணர்ந்திடலாம். வள்ளற் பெருமான் அப்படித்தானே ஓதாது உணர்ந்திடலாம்னு உணர்ந்தேன்னு சொல்கிறாங்க. எனக்குள்ளே இறைவன் உணர்த்தினார்னு. அப்படி உணர்ந்திடலாம் என்று வள்ளற்பெருமான் உறுதியாக கூறுகின்றார்கள். ஏன்னா அவங்க அக அனுபவத்தில் அவங்க அனுபவிச்சாங்க. அதனால் வந்து அந்த உண்மை வந்து நீங்களும் அந்த மாதிரி அனுபவிக்கலாம்னு சொல்கிறாங்க. சுகம் என்பது வாழ்க்கையின் அனுபவ பயனே. இதனை இந்த இன்ப சுகத்தை பெறுதல் முடியாது. அதை உணர்ந்து நாம் பற்றி கொண்டு அதை பற்றி கொண்டு அந்த சிற்றம்பலத்தில் இருக்கிற அந்த சிற்சபையில் இருக்கிற அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவடிகளை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அப்படி பற்றி கொண்டு ஆனந்த நித்திய மரணமிலா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ளலாம். அங்கே நாம் திரு சிறநடு சிற்றம்பல சிற்சபையில் இருக்கின்ற அந்த இறைவனை பற்றி கொண்டால் நாம் அதனால் வந்து மரணமிலா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ளலாம்னு வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அதனால் உலக மக்களே, வள்ளற்பெருமான் நம்ம எல்லாம் பார்த்து சொல்கிறார், அதனால் உலக மக்களே விரைந்து விரைந்து வாருங்கள் வாருங்கள் என்று தயவோடு கருணையோடு வள்ளல் பெருமான் நம்மையெல்லாம் கூவி கூவி அழைக்கின்றார்கள். நாமும் அவர் சொல்வதை கேட்டு, வள்ளற்பெருமான் சொல்வதை கேட்டு அதன்படி நம் சிறநடு சிற்றம்ப புருவ மத்தியிலே இருக்கும் அந்த இறைவனை கரண இந்திரிய கரண ஜீவ ஆன்ம ஒழுக்கங்களை கடைப்பிடித்து சாகா கல்வி, சுத்த தேகம், பொன்னுடம்பு, தத்துவங்களை நிக்கிரகம் செய்தல், இறைவன் நிலையறிந்து அம்மயமாதல் என்ற அந்த நிலைகளை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். நாமும் வள்ளற்பெருமான் சொல்வதை கேட்டு அதன்படி நடந்து பேரின்ப பெரு வாழ்வை பெற்று கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ளலாம் வாருங்கள் அன்பர்களே என்று கூறி இதை இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றேன். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.